என் குருநாதர் பாண்டி சித்தருக்கு, 33 கோடி தேவாதி தேவர்களுக்கும், 48,000 மகா முனிவர்களுக்கு, பிரபஞ்ச சக்திக்கு, மகாசக்திக்கு, பரிபூரண ஆன்மாக்களுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு, எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் பெரும் கருணையினாலே இந்த புளியரையில் அன்பு மிகுந்த இந்த அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோயிலுக்கு பெரு நம்பிக்கையுடனும் ஆனந்தமான நிலைகளோடும் இங்கு வந்தால் தன் துயர் தீரும் என்ற துணிவான எண்ணங்களோடும் இங்கு அணுகி வந்திருக்கின்ற அனைத்து ஆன்மாக்களுக்கும் எல்லா உள்ளங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வாழ்த்துக்களும். நம் தெய்வம் கருப்பசாமியினுடைய கருணை மிகுந்த அருள் கருணையினால் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி தூய நிலைகளை பெற்று கவலையை கலைத்து கருணை மிகுந்த கருப்பசாமியினுடைய திருவடிகளில் உங்களுடைய கவலைகளை காணிக்கையாக்கி வைத்துவிட்டு நீங்கள் எல்லாம் மன மகிழ்ச்சியோடு என்னாலும் நிம்மதி பெற்று ஆனந்தத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நம்ம திருக்கோவில் ஆரம்பிக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆனாலும் எதிர்பாராத விதத்திலே உலகமெங்கும் பரவிவிட்டது. இந்த எதிர்பாராத விதத்தில் பரவியதற்கு நான் ஒரு காரணம் கிடையாது. யாரோ ஒருவர் ஒரு செல்லில் எடுத்து அப்படி இந்த கோயில் இப்படி ஒரு விஷயம் நடக்கு என்பதை பரப்பி அப்படி சேனல் சேனலாக பறந்து விட்டது. ஏனென்றால் எனக்கு விளம்பரம் செய்வதற்கு சாமியிடம் வந்து உத்தரவு கிடைக்காமல் பல காலம் நான் முடங்கி இருந்தது உண்டு. ஆனால் அது இயல்பாகவே காலம் வருகிற பொழுது மக்களுக்கு தெரிய வேண்டும் என்ற நிர்பந்தம் வரும் பொழுது என்னுடைய அனுமதி இல்லாமலே இறைவனே அதை நடத்தி விட்டான். யூடியூப் மூலமாகவோ சேனலிசன் மூலமாகவோ அவரவர் இருக்கின்ற நிலைகளையோ அவரவர் அமைத்திருக்கின்ற திருக்கோவில்களையோ தொழில்களையோ அதை வெளிப்படுத்திக் கொள்வது அவரவருடைய மனித உரிமை, ஹியூமன் ரைட்ஸ். அது அதே மாதிரி அந்த யூடியூப்ல வரக்கூடியதையும் வாட்ஸ்அப்ல வரக்கூடியதையும் பார்க்க வேண்டியதும் பார்த்து கொள்வதும் அது அவரவருடைய விருப்பமும் உரிமையும் தான். அதனால்தான் ஒவ்வொருத்தருமே அவரவரும் ஒரு செல்லு வச்சுக்கிட்டோம். என் செல்லுல பார்க்கறதுக்காக நீ யாருன்னு நாளைக்கு கேட்கலாம். அதனால பார்ப்பது உங்களுடைய உரிமை, உங்களுடைய கடமை. வருவது உங்களுடைய மனது. இங்கு வர வேண்டும் என்னும் ஒரு நிலையை உங்கள் உள்ளம் பெற்றுவிட்டால் இங்க வந்த பிறகு இந்த கோவிலுடைய விதிகளை நீங்கள் கட்டுப்பாட்டுக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். இதானே உண்மை.
நீங்கள் இந்த கோவிலுக்கு வர வேண்டும் என்று நீங்கள் ஒரு முடிவெடுத்து வந்துவிட்டால் இந்த கோயிலுக்கு இன்னும் இருக்கின்ற விதிமுறைகளை நீங்கள் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். இந்த விதிமுறைகளை இங்கு சொல்லக்கூடிய சில விஷயங்களை வியாபாரத்தின் மூலமாகவோ தெய்வ நிலைகளின் மூலமாகவோ எங்கள் பணியாளர்கள் இடுகின்ற கட்டளையின் மூலமாகவோ அதை ஏற்றுக்கொள்ள இயலாத பக்தர்கள் அவரவர் இஷ்டப்படி அவரவருடைய மனைகளில் இருந்து கொள்ளலாம். ஆனா இந்த கோவிலில் வந்து ஒவ்வொருத்தருடைய உள்ளத்தையும் புண்படுத்துறத மாதிரி யாரும் நடந்து கொள்ளக்கூடாது. நம்ம கோவில் எப்படிப்பட்டது என்றால் எல்லாருடைய மனதையும் மகிழ்விப்பதுதான் நமது கோவில். எல்லாருடைய மனதுக்கும் துணையாக இருப்பதுதான் நம்முடைய கோயில். யாரையும் கட்டாயப்படுத்தி வந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லியோ அல்லது நீ வந்து இதை செய்ய வேண்டும் என்று சொல்லியோ எந்த உறுதிமொழிகளும் நாம் யாருக்கும் அளிக்கவில்லை. பார்க்கிறீர்கள், இங்கே வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், வருகிறீர்கள். இங்கு வந்த பின்பு கோவில் விதிமுறைகளை கடைபிடித்துக் கொள்கிறீர்கள். அது அப்படி இது இப்படி என்று விதவிதமாக சிந்திப்பது உங்கள் உரிமையாக இருந்தாலும் நிர்வாகத்துக்கு பொருத்தமில்லை என்றால் அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பது உண்மையாகும். உண்மையாதானே? இதை யாரும் தவறாக கருதக்கூடாது. ஏனென்றால் மனிதனுக்கு வந்து மனிதனுடைய உள்ளம் எப்படிப்பட்டது என்றால் எங்கு வந்தாலும் நாம் உடனடியாக பலன் பெற்றுவிட வேண்டும் என்னும் உறுதியான மனநிலைகளை அடைந்தவன் தான் மனிதன். சந்தோஷத்தை மட்டுமே எதிர்பார்த்து பிறந்தவன் தான் மனிதன். துயரம் வரும் என்று நினைப்பவனும் இல்லை, வர வேண்டும் என்று நினைத்தவனும் இல்லை. வந்ததை தாங்க முடியாமல் தவிப்பவன் தான் மனிதன். அந்த துயரத்திலிருந்து தான் வெளியாக்க வேண்டும் என்பதற்காக பல இடங்களை நோக்குவதில் இதுவும் ஒரு ஸ்தலமாகும். சாமி கூப்பிடவில்லை என்பதற்காக உள்ளத்துக்குள் பொறாமையோ, உள்ளத்துக்குள் ஒரு கெட்ட அபிப்பிராயத்தையோ, மனதுக்குள் ஒரு வேதனை மிகுந்த ஒரு கோபத்தையோ வச்சு மனதில் வைத்துக் கொண்டு அதை வஞ்சகமாக்கி சில வார்த்தைகளை தேவையில்லாமல் பேசுவது, தேவையில்லாத நடவடிக்கைகளின் மீது பற்று கொள்ளுதல், இவைகளெல்லாம் தர்மத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு செயல் என்று பக்தர்கள் முதல் நான் உட்பட புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இங்கு அழைப்பதும் கூப்பிடுவதும் நீங்கள் எழுதி கொடுக்கக்கூடிய சீட்டுகளை தவிர்த்து விட்டோம் நாங்கள். இனி யாரும் எந்த பேரும் கொடுக்கக்கூடாது, எந்த ஊரும் எழுதக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து பிரார்த்தனைக்காக எழுதக்கூடியதை நான் அந்த சீட்டை பார்த்து கூப்பிடுவதாக நீங்கள் கற்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள், கற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது தேவையில்லை. இந்த வாரத்திலிருந்து நிறுத்தப்பட்டது. இங்கு சாமி யாரை அன்புடன் அழைக்கிறாரோ அவருக்கு உத்தரவு கிடைக்கிறது. அந்த உத்தரவு கிடைக்க பெறாதவர்கள் இங்கிருந்து தன்னுடைய வருத்தத்தையும் மன உணர்வுகளையும் சாமியின் மீது நீங்கள் செலுத்திக் கொண்டுதான் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் கூப்பிடாதவர்கள் கூட நீங்க எல்லாம் என்ன செய்தீங்க? கருப்பசாமியை நினைச்சு மன உருகுதிய, வேதனைப்படுறீங்க. இந்த வேதனை, இந்த உருகுதல் எல்லாமே அவருக்கு தெரியும். சத்தியமாக அவர் அந்த நினைவுக்கு பலன் கொடுக்கிறார், நீங்கள் பலன் அடைகிறீர்கள். இதுதான் உண்மை.
ஆகையினால எல்லாருடைய எண்ணமும் இறைவனால் வரவேற்கப்பட்டு விட்டது. இந்த இடத்தில் இந்த வினை கூப்பிடு, இந்த வாக்கை சொல்லு என்று சொல்லி கட்டளையிட்டவர்களுக்கு வாக்குகளை கொடுக்கிறோம். அந்த வாக்கு பெறாதவர்கள் நினைவால் இறைவனுடைய நெஞ்சிலே இடம்பெற்று நிறைவேறப்பட்ட அமைதியும் ஆனந்தமும் பெறுகிறீர்கள். இதுதான் இந்த உண்மையாகும். ஆகையினால் எல்லாருடைய உள்ளத்தையும் தூய்மைப்படுத்த வேண்டும். எல்லாருடைய உள்ளமும் பரிபூர்ணமாக இருக்க வேண்டும். இது என்னுடைய புனிதமான வேண்டுகோள். அடுத்து ஒரு வேண்டுகோள் ஒன்று வருகிறது, அது ரொம்ப அற்புதமானது. மக்கள் எல்லாம் சாறை சாறையாக வருகிறீர்கள், சாறை சாறையாக போய்விடுகிறீர்கள். கடல்ல அலை கரையை நோக்கி வரும், அதே அலைகள் மீண்டும் கடலுக்குள்ளே போய்விடும். அதே போல அலை போல் வந்து அலை போல் பெருகி அலை போல் கூடி விடுகிறீர்கள். இதற்கு ஒரு அமைப்பு ஒன்று வேண்டும். இந்த அமைப்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? ஒவ்வொரு மக்களும் கோவிலுக்கு நிரந்தர பக்த பிரஜைகளாக மாற வேண்டும். பக்த பிரஜைகளாக மாற வேண்டும். அப்படி மாறுவதற்கு ஒரு வழி, சாமியிடம் ஒரு உத்தரவு பெற்றிருக்கிறோம். அந்த உத்தரவு எப்படிப்பட்டதென்றால், நம்முடைய கோவிலுக்கு நிரந்தர பக்தர் உறுப்பினர் அப்படி என்று ஒரு ஃபார்முலா சீட் ஒன்று நம்ம தயார் செய்து அவர்கள் கோவிலுடைய பக்த மெம்பராக அவர்கள் இதில் பதிவு செய்து கொள்ளலாம். அவர்களும் அவரை சார்ந்தவர்களும் எந்த நேரத்தில் வந்து வேணால் அந்த கோவிலில் இருந்து பிரார்த்தனை செய்து உத்தரவு கேட்டு வேண்டுதல்களை நிறைவேற்றி புனிதமடைந்து கொள்ளலாம். அப்படி ஆயுள்கால மெம்பர்களாக இந்த கோவிலில் சேர வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நாங்கள் ஒரு காலத்தை சரியாக வரையறுத்து உங்களுக்கு கட்டளையிடுவோம். அப்பொழுது நீங்கள் அந்த மெம்பர்ஷிப்பில் சேர்ந்து அதனுடைய விதிமுறைகளை கடைபிடித்து அவரவருடைய ஸ்தலத்தில் பக்தர்களை பெருக்கி நம்முடைய கோயிலை அணுகி எல்லோரும் நலம் பெற முடியும். அதற்கு எந்த ஒரு பணச்சுமையும் மனச்சுமையும் இருக்காது. என்ன சுமை இருக்காது? பணச்சுமையும் மனச்சுமையும் இருக்காது. அது நம்ம புனிதமான நிலைகளில் கையாளுவதற்காகவே இதை நாம மேற்கொள்ள இருக்கிறோம். எல்லா பக்தர்களும் நினைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நான் பேசுவதை யூடியூப் மூலமாக இந்த karuppasami koil பக்தர்களை சார்ந்த வேர்ல்டு முழுக்க இருக்கிறவங்க அனைவருமே இதை நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. எல்லாருடைய உள்ளமும் அதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் இந்த மெம்பர்ஷிப்பில் இணைந்து கொள்ளலாம். இணைந்து கொண்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவரவர் ஊரில் ஒரு ஒரு அமைப்புகளை உருவாக்கி கொண்டு பக்தர்களை சாரசரையாக வர வைத்து அவர்களுடைய இடத்திற்கு சென்று கூட நாம பிரார்த்தனை செய்து பூஜை செய்து அவர்களை சரிப்படுத்த முடியும். அதற்கும் எந்த பண வசதி சூழ்நிலைகளும் கிடையாது. இங்கு வந்து நடத்தக்கூடிய பூஜை புரஸ்காரங்களையும் தர்ம சேவையாகவே நம்ம நடத்த இருக்கின்றோம். ஆகையினால் தான் இந்த இடத்திற்கு தென் தர்மஸ்தலம் அப்படி என்ற ஒரு புனித பெயரை நம்ம சூட்ட காத்திருக்கிறோம். ஆகையினால் எல்லாருடைய உள்ளமும் இதில் புனிதமடைந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இது நடத்த போகிறோம்.